அனைவருக்கும் வணக்கம். இது PS in Kitchen YouTube channel. நம்ம வெஜிடேரியன் டிஷ்ஷிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொரிச்ச கூட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷு. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப சத்தானதும் கூட, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியானதும். இன்றைக்கி நம்ம வந்து காலிஃப்ளவர் வச்சு ஒரு பொரிச்ச கூட்டு எப்படி பண்ணுறது டேஸ்ட்டாக அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். இந்த குவான்டிட்டிக்கு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ½ கேஜி இருக்கும். முதல்ல காலிஃப்ளவரை வந்து பிச்சு போட்டுட்டு அதை வந்து ஒரு வெந்நீரில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு அதில் அதை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா காலிஃப்ளவரில் சில நேரங்களில் சின்ன சின்ன பச்சை புழுக்கள் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் அந்த காலிஃப்ளவரை வந்து நான் அதை கொதிக்க வச்சு அதை வெந்நீரில் அலசி தனியாக எடுத்து ஆற வச்சிடறேன். அடுத்ததாக அதே குக்கரை நான் அதில் வச்சுட்டு இதுக்காக நான் வந்து ஒரு 5 பீன்ஸு, 2 தக்காளி, அதே மாதிரி 2 கேரட், இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி என்ன பண்ணுறேன் தனியாக வேக வச்சுக்கிறேன். 2 தக்காளி, 2 கேரட்டு, ஒரு 4-5 பீன்ஸு சின்ன சின்னதாக நறுக்கி அதே குக்கரில் நான் வந்து வேக வச்சுக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். இதில் வந்து நான் உப்பு இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கிறேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு 75% இது வந்து வெந்துடும். இப்போ இந்த காய்கள் வெந்துருச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் வந்து செப்பரேட் பண்ணிடுறேன். அடுத்ததாக நான் வந்து இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, முக்கியமானது இந்த பொரிச்ச கூட்டுக்கு ஸ்பைசஸ், நம்ம எடுத்துக்கிற ஸ்பைசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பாத்திரம் காஞ்ச உடனே அதில் லேசாக ஒரு 2 செட்டு மட்டும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வறுக்கிறதுக்கு தேவையான 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு அதை காயறதுக்குள்ளே என்ன யூஸ் பண்ணுறோம் அந்த ஸ்பைசஸ்ங்கிறத நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய் வெத்தல், ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் கொஞ்சம் காரத்துக்கு. அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் தனியா, அப்புறம் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் வெந்தயம். இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து இந்த பொரிச்ச கூட்டுக்கு நான் யூஸ் பண்ணுறது. இது லேசாக எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு அரை மூடிக்கு கம்மியான தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி நான் வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் இதில் போட்டு நான் வந்து fry பண்ணிக்கிறேன். லேசாக இந்த ஸ்பைசஸ் வந்து லேசாக சிவக்கிற அளவுக்கு வறுத்தா போதும், அதாவது பச்சை வாடை போகணும், அவ்வளோதான். நல்ல வறுத்துட்டு அதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சுட்டு அரைக்கணும். இப்போ நான் இதை வறுத்துட்டு நான் நறுக்கி வச்சிருக்கிற தேங்காயையும் இதில் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் வந்து லேசாக நான் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அரைக்கிறதுக்காக நான் வந்து இதை ரெடி பண்ணுறேன். இப்போ நான் இது எல்லாத்தையும் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். ரொம்ப சூடாக இருக்கும். அதை ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு அப்புறமா நான் இதை வந்து அரைக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ அந்த குக்கர் பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கூடுதலாக வேணால் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், அல்லது கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதில் அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இது வெடித்த பிறகு நான் காலிஃப்ளவர் ஏற்கனவே கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு லேசாக 2 கிளறு கிளறிக்கிறேன். கிளறிட்டு நான் வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கிற அந்த தக்காளி, பீன்ஸு, கேரட்டு இதையும் நான் இதனோட ஆட் பண்ணிடுறேன். இப்போ நான் இந்த காய்களையும் இதனோட ஆட் பண்ணிடுறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணுறேன். இதுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இந்த பாத்திரத்தை மூடி போட்டு வச்சிடறேன். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இது வந்து வேகணும். இந்த மீன் டைம் நான் வந்து ஆற வச்சிருக்கக்கூடிய அந்த மிக்சி ஜாரில் போட்டிருக்கிற ஸ்பைசஸை லேசாக தண்ணி ஊற்றி நல்ல கட்டியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இந்த மூடி திறந்து பார்த்தா நல்ல இந்த காய்கள்லாம் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நான் ஏற்கனவே அந்த பாசிப்பருப்பு, தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் நான் காட்டினபடி எல்லாத்தையும் வறுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையும் நான் நல்லா கட்டியாக அரைச்சி வச்சிருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி அரைக்கும், லேசாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப கொல கொலன்னு அரைக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டி சட்னிக்கு நம்ம எப்படி அரைப்போமோ அதே மாதிரி கட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த கரைசலையும் நான் வந்து இதையும் நான் வந்து அதில் ஆட் பண்ணிடுறேன். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அப்படியே அடுப்பை மீடியமில் வச்சுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக நம்ம அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த அரைச்ச விழுதோட அந்த காய்கள்லாம் வந்து அதனுடைய உப்பு, காரம் எல்லாமே வந்து அதனோட சேரணும். ஒரு 5 மினிட்ஸ் இப்படி நீங்கள் அதை கிளறி விட்டீங்கன்னா அந்த கரைசலோட இந்த காய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொழு கொழுன்னு கூட்டு பதத்துக்கு வந்துடும்.
இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த மிளகு, ஜீரகம், தனியா, தேங்காய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது. இந்த காலிஃப்ளவர் பொரிச்ச கூட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம அந்த விழுதையை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். ஆல்மோஸ்ட் இது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இந்த காலிஃப்ளவர் பொரிச்ச கூட்டு இப்போ நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதை நான் வந்து வேற ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணுறேன். இதை நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது. அதே வீடியோவை இதே மாதிரி ஒரு பொரிச்ச கூட்டு வீடியோவை உங்களுக்காக நான் பதிவு பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். காலிஃப்ளவர், பீன்ஸு, கேரட்டு, தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ண மிளகு, சீரகம், இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு ஆட் பண்ண இந்த காலிஃப்ளவர் பொரிச்ச கூட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சதுனால இந்த வீடியோ பதிவாக உங்களுக்கு நான் தரேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இது PS in Kitchen. நன்றி.